எறும்புகள் வழிகாட்டி சிவபெருமானின் உத்தரவின்படி வடக்கில் இருக்கும் காசிக்கு இணையாக பாண்டிய மன்னனால் கட்டப்பட்டதுதான் தென்காசி காசி விஸ்வநாதர் கோவில் ஆகும். காசியில் இறந்தால் மோட்சம் ஏற்படும் என்று சொல்வதுண்டு. ஆனால் பிறந்தாலும் இருந்தாலும் இறந்தாலும் முக்தி கிடைக்கும் ஒரே இடம் தென்காசியாகும். பராக்கிரம பாண்டியன் ஒரு தீவிரமான சிவபக்தன். அவர் தினம்தோறும் காசிக்கு சென்று சிவபெருமானை வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் கனவில் வந்த சிவபெருமான், தினம்தோறும் வடக்கிலுள்ள காசிக்கு நீ வருவதை விட நீ இருக்கும் இடத்திலேயே தென்காசி கோவிலை எழுப்பு என்று கூறினார். எறும்புகள் சாறை சாறையாக செல்லும், அதனை பின் தொடர்ந்து செல். அந்த எறும்புகளின் சாறை எங்கு முடிவடைகிறதோ அங்கே ஒரு கோவிலை எழுப்பு என்று சொல்லிவிட்டு மறைந்தார். அடுத்த நாள் மன்னன் கோட்டையில் எறும்புகள் சாறை சாறையாக ஊர்ந்து செல்வதை கவனிக்கின்றார். அவரும் அந்த எறும்புகளை தொடர்ந்து செல்கின்றார். அந்த எறும்புகள் சிற்றாற்றங்கரையில் செண்பகவனத்திற்கு வந்து சேருகின்றன. அந்த இடத்தில் இருந்த புற்றில் சுயம்பு லிங்கமும் நந்தியும் இருக்கிறது. இதை கண்ட பராக்கிரம பாண்டியன் அந்த இடத்திலேயே சிவபெருமானுக்கு கோவிலை எழுப்புகின்றார். அந்த கோவில்தான் தென்காசி காசி விஸ்வநாதர் கோவில் ஆகும்.